Praise the Lord. Hallelujah. அன்பானவர்களே, நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருப்பது இந்த ஆண்டவருடைய கிருபையாலே. ஹல்லேலூயா. இந்த ஆண்டவருடைய கிருபை நமக்கு ஒவ்வொரு நாளும் புது கிருபைகளாக கொடுக்கப்படுகிறது. புலம்பல் புஸ்தகம் 3வது அதிகாரம் 22, 23 பார்க்கிறோம். நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாயிருக்கிறது. ஹல்லேலூயா. Praise the Lord. அப்ப அன்பானவர்களை நல்ல கவனிங்க, நாம் உயிரோடு இருப்பது யாருடைய கிருபை? நாம் அழிந்து போகாமல் இருப்பது யாருடைய கிருபை? கர்த்தருடைய கிருபை. ஹல்லேலூயா. அந்த கிருபையை அவர் என்ன பண்ணுகிறார் அப்படின்னா, ஒவ்வொரு நாள் காலையிலும் புதிதாக கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அன்பானவர்களை, புதிதாக கொடுக்கிற இந்த கிருபையை வைத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் இந்த கிருபையை வைத்து இந்த நற்செய்தியை, சுவிசேஷத்தை நாம் நம்ப வேண்டும். ஹல்லேலூயா. இந்த கிருபை அதற்காகத்தான் கொடுக்கப்படுகிறது. இந்த கிருபை ஆண்டவர் கொடுக்கிற காரியம். அந்த கிருபையை பயன்படுத்தி நாம் ஆண்டவரோடு இணைந்து வாழ அழைக்கப்படுகிறோம். மார்க் நற்செய்தி 3வது அதிகாரம் 15வது வசனம் சொல்லுகிறது, காலம் நிறைவேறிவிட்டது, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவசியுங்கள் என்றார். அதாவது மனம் திரும்பி நற்செய்தியை நம்புங்கள் என்றார். ஹல்லேலூயா. அப்ப அன்பானவர்களே, இந்த கிருபை எதற்காக கொடுக்கப்படுகிறது என்றால், மனம் திரும்புதலுக்காக ஒவ்வொரு நாள் காலையிலும் இந்த கிருபை கொடுக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. நீ இந்த நாளிலே உயிரோடு இருப்பது, வாழ்வது, இயங்குவது, ஓடுவது எல்லாம் நான் கொடுத்த கிருபையினாலே. நீ இந்த உலகத்தை நோக்கியே ஓடிக்கொண்டிருக்கிறாய். இந்த உலகத்திலிருந்து திரும்பி இந்த நற்செய்தியை நம்பு, இந்த சுவிசேஷத்தை நம்பு என்று சொல்லி இந்த கிருபை இன்றைக்கு நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. அன்பானவர்களே, நாம் எல்லோரும் இந்த உலகத்தில் தான் இருக்கிறோம். இந்த உலகத்தில் இருக்கிற நாம், நம்முடைய மனம் உலகத்திலிருந்து மனம் திரும்பி இந்த நற்செய்தியை நம்பி நற்செய்தியின்படி கிறிஸ்து இயேசுவின் போதனைகளின்படி வாழ இந்த கிருபை நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப இந்த கிருபையை நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்னு பாருங்களேன். இந்த நாள் அன்பானவர்களை, இந்த கிருபையினால நீங்கள் நிரம்ப இந்த நாட்கள் அழைப்பு கொடுக்கிறது. ஒவ்வொரு நாளுமே இந்த கிருபை நீங்கள் நற்செய்திக்குள்ளே அதிகம் அதிகமாக வளர வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறது. அதைக்காகத்தான் இந்த நாள் ஒவ்வொரு நாள் காலையிலும் அவர் புதிதான கிருபைகளை நமக்கு கொடுக்கிறார். புதிய காரியத்தை கொடுத்து இதை வைத்து நீ வளரு, இதை வைத்து உன்னுடைய வாழ்க்கையில முன்னேறி வா என்று சொல்லி இந்த கிருபையை பயன்படுத்து என்று சொல்லுகிறார். இப்படி நீங்கள் ஆண்டவர் இயேசுடைய வார்த்தையை நம்பி இந்த உலகத்தை விட்டு இந்த ஆண்டவர் பக்கம் மனம் திரும்பும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில பூரண கிருபை உண்டாகிறது. அன்பானவர்களே, கிருபை எப்படி ஆகிறது அப்படின்னா பூரணமாய் மாறிவிடுகிறது. இந்த ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்கள் சான்று பகரும் பொழுது பூரணமாய் மாறிவிடுகிறது. இதை நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல பார்க்கலாம். அப்போஸ்தலர் 4வது அதிகாரம் 33வது வசனத்துல பாத்தீங்க அப்படின்னா, அவர்கள் எல்லோர் மேலும் பூரண கிருபை இருந்தது. அல்லேலூயா. அவர்கள் எல்லோர் மேலும் பூரண கிருபை இருந்தது. எதனால? அன்று அப்போஸ்தலர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுதலை குறித்து பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். சாட்சி கொடுத்ததுனால அவர்கள் மேல என்ன ஆனிச்சு? பூரணமான கிருபை இருந்தது. அவர்கள் உலகத்திற்கு சாட்சி கொடுக்கல. அவர்கள் ஒவ்வொரு நாளும் இந்த ஆண்டவருடைய கிருபையால் தான் வாழ்கிறோம் என்பதை அறிந்து அவர்கள் என்ன பண்றாங்க? இயேசு கிறிஸ்து குறித்து சாட்சி பகர ஆரம்பிக்கிறாங்க. இந்த நாள் அந்த கிருபையை பயன்படுத்தி நீங்களும் இந்த உலகத்திலிருந்து முழுமையாய் இந்த வேதத்தை நம்பி இந்த வேதத்தின் பிரகாரம் நீங்கள் வாழ ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாள் கொடுக்கக்கூடிய கிருபை பூரணமாய் நிரம்பி இருக்கும். பூரணமாய் நிரம்பி இருக்கும் பொழுது தேவ தயவு உண்டாகும். இந்த அப்போஸ்தலர் நாளிலே தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா, அவர்களுக்கு 35ல பார்த்தோம்னா ஒன்றும் குறைவா இருந்ததில்லை, அவர்களில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவா இருந்ததில்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த நாள் இந்த கிருபையில நீங்கள் நிரப்பப்படும் பொழுது, உண்மையா இந்த கிருபையை பயன்படுத்தி வாழும் பொழுது உங்க வாழ்க்கையில ஒன்றும் குறைவாய் இருக்க போவதில்லை. ஹல்லேலூயா. அதனால இந்த நாள்ல ஒவ்வொரு நாளும் கொடுக்கக்கூடிய கிருபையை பயன்படுத்தி மனம் திரும்பி நற்செய்தியை நம்பி இந்த உலகத்தை ஓரமாய் வைத்து நற்செய்தியை முன்னதாக வைத்து வாழ இந்த நாள்ல கர்த்தர் உங்களை அழைக்கிறார். Praise the Lord. God bless you.